இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களோடு மக்களாக ரத்தமும் சதையுமாக நின்று பதினைந்து வருடத்திற்கும் மேலாக போராடி கொண்டிருக்கும் ஒரு தலைவனை கரூர் துயரமும் அறம் பிறழ்ந்த ஒப்பீடும் தமிழரின் வீரம் பழிக்கப்படுகிறதா? கரூர் நிகழ்வு உண்மையிலேயே தமிழர்களாகிய நம்மை தலைக்குனிய செய்யும் ஒரு துயரமான நிகழ்வு. தனி மனிதனின் சினிமா மோகத்தால் ஏற்பட்ட நெரிசலில் உயிர்கள் பலியானது என்பது ஆழ்ந்த வருத்தத்துக்குரியது. ஆனால் இந்த துயரத்தையும் மிஞ்சிய ஒரு அவமானம் அரங்கேறியுள்ளது என்றால் அது மருத்துவர் ஷாலினி வெளியிட்ட சமூக ஊடக பதிவுதான். அவர் கையாண்டது எது? தமிழரின் வீரத்தை உலகிற்கு உணர்த்தும் புறநானூற்றின் பாடல் வரிகள்தான். மண்டு அமர்க்கு உடைத்தனன் ஆயின் உண்ட என் முலை அறுத்திடுவேன் யான் என்னும் அந்த வீர வரிகள் உணர்த்தும் பொருள் மகத்தானது. அதாவது போர்க்களத்திற்கு சென்ற தன் மகன் பகைவருக்கு அஞ்சி புறமுதுகிட்டு ஓடிவிட்டான் என்று பலரும் கூற கேட்டு சினமடைந்த ஒரு முதிய தாய் அப்படி போரிலே தோற்று ஓடியிருப்பான் ஆயின் அவன் பாலுண்ட என் முலையை அறுத்திடுவேன் என்று கூறி வாளுடன் போர்க்களம் சென்று அங்கு வீர மரணம் அடைந்து கிடந்த தன் மகனை கண்டபோது அவனை பெற்றெடுத்த போதும் அடைந்த மகிழ்ச்சியை காட்டிலும் பெரிய மகிழ்ச்சி அடைந்தாள். அறம் தவறாத அந்த தாயின் வீர உணர்வை விளக்கும் பாடல் இது. ஆனால் இந்த மகத்தான பாடலை சினிமா மோகத்தில் நடிகனுக்கு பின்னால் ஓடி நெரிசலில் சிக்கி இறந்தவர்களுடன் ஒப்பிட்டு பதிவிட்டிருப்பது தமிழரின் மனசாட்சியை உலுக்குகிறது. ஒரு புறம் கோழைத்தனத்தை சகித்து கொள்ளாத வீர தமிழ்தாயின் இலக்கணம், மறுபுறம் பகுத்தறிவை இழந்து சினிமா நடிகனுக்காக அலைந்து மாண்ட பரிதாப நிகழ்வு. இந்த இரண்டையும் இணைத்து இறந்தவர்களுக்கு வீரமகன் பட்டம் சூட்ட முயலும் ஷாலினியின் செயல் தமிழரின் அறத்தையும் வீரத்தையும் இழிவுபடுத்தும் பச்சை துரோகம் அல்லவா? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்று முழங்கிய பாட்டன் பாரதிதாசனின் தமிழ் பற்று எங்கே போனது? இத்தகைய இழிவான ஒப்பீடுகளை தமிழ் சமூகம் கடுமையாக கண்டிக்க வேண்டும். நாம் இன்னும் விழிப்படையவில்லை என்றால் நாளைக்கு இந்த அநாகரிக கூட்டத்தின் மோக சேட்டைகளைத்தான் புறநானூற்று பாடல்களாக புனைந்து நம் வீர வரலாற்றை திரித்து விடுவார்கள் இந்த அரைவேக்காடுகள். அடுத்த அரைவேக்காடு நம்ம சவுக்கு சங்கர். ஒரு நல்ல கூட்டத்துக்குள் சில இழிபிறவிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோல இழிபிறவிதான் இந்த சவுக்கு சங்கர் போன்றவர்கள். மக்களோடு மக்களாக ரத்தமும் சதையுமாக நின்று பதினைந்து வருடத்திற்கும் மேலாக போராடி கொண்டிருக்கும் ஒரு தலைவனை, ஒரு கட்சியை அறம் தாழ்ந்து விமர்சிப்பது மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் செய்கின்ற துரோகம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு தேவையில்லாத ஆணியை, ஒரு சமூக குப்பையை தூக்கி நிறுத்துவதற்காக மக்கள் தலைவனை ஒரு பர்சன்டேஜ் கூட தர்மம் இல்லாமல் விமர்சிக்கும் போது நீங்கள் யார் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
பணம் கொடுத்தால் என்ன வேண்டுமானாலும் பேசுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரியும் இந்த கூட்டத்தை தான் முதலில் அறச்சீற்றம் கொண்டு கருத்தியலால் ஒழித்து கட்ட வேண்டும். இந்த மண்ணையும் மக்களையும் மட்டுமல்ல, சவுக்கு போன்ற தனி நபர்களையும் துணை நின்று காப்பாற்றும் கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் இருக்கிறார்கள். படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று. நம் விழிப்புணர்வே தமிழரின் வீரத்தையும் மானத்தையும் காக்கும். அறம் பிறழாத தமிழ் பற்றுடன் உங்கள் காக்கை பாடினியார்.